மகி, மகிழினி, இங்க வாமா. சொல்லுங்க மயில் சிஸ்டர், என்ன விஷயம்? எங்க அம்மா உன்னை கூப்பிட்டாங்கம்மா, அதான் கூப்பிட்டேன். வா போலாம். Okay sister.
அம்மா வாம்மா இங்கே பக்கத்தில். ஆமாம், துணியருக்கு போனீங்களே, என் பையன் நல்லபடியாக உங்ககிட்ட பேசினா நான் மூஞ்சி கொடுத்து.
அதையே அத்தை கேட்குறீங்க? உங்க மகன் எப்போ பார்த்தாலும் பார்வதி பார்வதின்னு அந்த நாயமே தீர மாட்டேங்குது. எப்போதான் அந்த பார்வதியை மறக்கிறதோ என்ன கல்யாணம் பண்ணுறதோ அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அம்மா மயில், நீ ஏம்மா கால் வலிக்க நின்றுட்டு இருக்கிற? உட்காருவா ஒரு பக்கா. மயில், நீ தான் வயசு புள்ள, இவளை கூட்டிகிட்டு போய் தனியாக ஏதோன்னு சொல்லி கொடுக்க வேண்டியது தான். புத்திமதி. அவனுக்கு கண்டாவே இவளை கண்டா ஆக மாட்டேங்குதான். பார்வதி பார்வதின்ட்டு இருக்கிறானாமா.
அட என்ற மூளை கசக்கி ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணுமா? சரி, நான் ஏதோ ஒன்று யோசனை பண்ணுறேன். அத்தை, நான் ஒன்று சொல்லிட்டா? உங்கள் மகன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்குவாருங்கிற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு.
நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற? நான் அப்போ இருக்கேன்னு நீ எதுக்கும் கவலைப்படாத. ஏதோ ஒரு ஐடியா பண்ணி அந்த பார்வதியை வீட்டு விட்டு வெளியே முடுக்கி விட்டுட்டு என் பையனை உங்கள் கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறது என் பொறுப்பு. நீ அதை கவலைப்படாத. நான் சொன்ன மாதிரி நீ நடந்துட்டினா சீக்கிரமாக உன் வலையில் என் பையன் உழுகுவான். கேப்பியா?
நீங்கள் என்ன சொன்னாலும் அது கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அத்தை. எனக்கு மாமா வேணும், அவ்வளோதான். அவன் உனக்கு தான் மகி. சரி மகி, வா நம்ம பெட்ரூமுக்கு போகலாம். Okay மயில் சிஸ்டர்.
மயிலு, பெட்ரூமுக்குள்ளே போய் தூங்கிடாதீங்க ரெண்டு பேரும். போய் பெட்ரூமுக்குள்ளே உட்காந்து நல்லா அவளுக்கு மூளைக்கு ஏறுற மாதிரி நல்லா ஐடியா கொடுத்து பார்வதி எப்படி வீட்டு விட்டு அனுப்புறதுன்னு ரெண்டு பேரும் ஐடியா பண்ணுங்க. சீக்கிரமாக அவளை வெளியே அனுப்பி விட்டுட்டு க கல்யாணத்தை மூச்சு எனக்கு சீக்கிரமாக ஒரு வாரிசு வேணும் எனக்கு.
ஆ இப்போ சொல்லுங்கள் மயில் சிஸ்டர், நான் என்ன பண்ணணும்? அது வந்து மகி, இப்போ வந்து அவள் கிச்சனில் சமைச்சு வச்சுட்டு எங்காச்சும் போயிடுவா. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாள். நீ என்ன பண்ணுற தெரியுமா? அந்த கிச்ச சாப்பாட்டில் போய் உப்பு மிளகா பொடி அது இதுன்னு ஏதாவது மிக்ஸ் பண்ணி விட்டுருவான். தெரிஞ்ச மாதிரி குழப்பி வச்சிரு. அந்த சாப்பாடு எடுத்து அவன் சாப்பிடுவான். அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும். நீ என்னென்ன பண்ணாலும் உனக்கு கூட நான் இருக்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன். நீ வரதுக்கெல்லாம் நீ பண்ணுறதுக்கெல்லாம் நான் உனக்கு கூட இருந்து இப்படி பண்ண அப்படி பண்ண டெய்லி நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டே இருக்கிறேன், சரியா? அப்புறம் வந்து என்ன பண்ணுறேன்னா, இன்னொரு நாள் வந்து நீ சமைச்சு ருசியாக அவனுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஐயோ மயில் சிஸ்டர், எனக்கு சாப்பாடு செய்ய தெரியாதே. அட நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுற? நான் செஞ்சு தரேன் உனக்கு ருசியா. அதை நீ எடுத்துகிட்டு போய், நானும் சுமார் தான் இருந்தாலும் நான் உனக்கு வந்து ஏதாவது யூடியூப் அது இதுன்னு பார்த்து உனக்கு வந்து நல்ல பிரமாதமாக சமைச்சு தரேன். அதை எடுத்து போய் அவனுக்கு போட்டு அவனை எப்படியாச்சும் மயக்கிடணும். முதல் சாப்பாட்டு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் படிப்படியாக என்ன பண்ணணும், என்ன ஐடியா பண்ணலாம், என்ன பண்ணலாம் நான் உனக்கு சொல்லித்தரேன். நம்ம ரெண்டு பேரும் இதை வந்து செயல்படுத்தலாம். எங்கள் அம்மா வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக கூட இருப்பாங்க மகி, நீ எதுக்கு கவலைப்படுற? Okay sister. சரி வா போகலாம், இப்போ இருந்தே நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம்.
எப்படியோ அந்த கிளவி வீட்டு விட்டு துரத்திட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. எப்படி இந்த மனுஷனை சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
கவிதா,
ஏங்க வந்து உட்காருவாங்க.
எங்க அம்மா கீன்னு வீட்டு பக்கம் வந்துச்சா? ஏதாவது சொல்லுச்சா? வரேன் போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பையனை பார்க்கறக்காவது வந்துதா?
அத்தை வரவே இல்லைங்க வீட்டு பக்கமே. அன்னைக்கு போனது தான் கோவமே என்னமோ இந்த பக்கம் வரவே இல்லை. நான் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அத்தை இல்லாதனால. எப்படியோ போய் சமாதானம் பண்ணி அத்தையை கூட்டிகிட்டு வரலான்ட்டு இருக்கிறேங்க.
சமாதானம் பண்றியா? நீயும் எங்க அம்மாவும் நல்ல விதமாக தான் இருக்கிறீங்க. எங்க அம்மா எப்போ உன்னை பத்தி கேட்டாலுமே நல்ல விதமாக தான் சொல்லுது. நீயும் நல்லா தான் பார்த்துக்கிற. பின்ன என்னதான் எங்க அம்மாவுக்கு பிரச்சனை? தனியா இருக்கணுங்குது, தனியா இருக்கிற போறங்குது, அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்குதே. ஒருவேளை எங்க அம்மாவுக்கு ஏதாவது மருத்துவ ரீதியாக பிரச்சனை இருக்குமோ? டாக்டர் கிட்டக்குன்னு கூட்டிட்டு போலாமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தைக்கு. என்னன்னு போய் நானே நேரில் உட்காந்து என்ன மனசில் இருக்குதுன்னு கேட்டு அதுதான் சமாதானமாக கூட்டிகிட்டு வரலான்னு சொல்கிறேன். நீங்கள் அதையும் சொன்னால் நீங்கள் எதை எதை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
எப்படியோ கவிதா, எங்க அம்மா வந்து கூட்டிட்டு வந்துரு. எனக்கு இருக்கிறது ஒரே அம்மா, எங்க அம்மாவுக்கு இருக்கிறது நான் ஒருத்தன் தான். அது பாட்டுக்கு இப்படி போய் தனியாக உட்காந்துட்டு இருந்தா எனக்கும் சங்கடமா இருக்குது, உனக்கும் சங்கடமாக தான் இருக்கு. இந்த ஊர் உலகம் என்ன பேசு, பெத்த தாய்க்கு சோறு போட முடியாம இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒன்றா என்னை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆஹ், மாமியாரும் மருமகளும் சண்டை வந்து எடுத்துட்டு போய் எங்க அம்மா வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ எங்க அம்மாவை பேசி நீ கூட்டிட்டு வந்துரு, சரியா?
அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. இந்த மனுஷனுக்கு அவ அம்மாவை விட்டுட்டு இருக்க முடியாதாமா. ம் நான் போய் கூட்டிகிட்டு வரணுமா? நான் எதுக்கு போகிறேன்? நான் போவேனா போய் கூட்டிகிட்டு வருவேனா? அதையே துரத்தி விட்ட கிளவியை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் உட்கார வச்சு எனக்கு தான் தலை வலிக்கு. இந்த கிளவி இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லை. என்னதான் பண்ணுறது? இந்த மனுஷனை ஏதோ ஒன்று பண்ணி அவ அம்மாவை கண்டா ஆகாத மாதிரி வெறுப்பு வர வைக்கணும். ம் ம் அவைய அம்மா வேணும் அந்த மனுஷனுக்கு, இவனுக்கு அவைய அப்பத்தான் வேணுமாம்மா. நான் குண்டுகளாட்டு இத்த சோட்டு பொம்பளை உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்கள் அப்பனுக்கு மகனுக்கு கண்ணு தெரியாது. இங்கே பாரு, அப்பத்தா அப்பத்தான்னு பேசி அழுதுட்டு இருந்தையோ உங்கள் அப்பத்தாட்ட எடுத்துகிட்டு போய் உன்னையும் தள்ளி விட்டுட்டு வந்துடுவேன் அந்த கிளவிக்கிட்ட. நான் நிம்மதியாக சாப்பிட்டு போட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துக்குவேன். வாயை மூடுறா, இல்லைன்னா ஏதோ ஒன்று எடுத்து வந்து போட்டு விட்டுருவேன் மண்டையில். என்ன மாய மந்திரம் பண்ணாலும் இந்த கிளவி சிறுசு பெருசு எல்லாம் அந்த கிளவிவே கேட்டுட்டு திரியுதுங்க.
என்னங்க நான் சொல்கிறது ஒரு விஷயத்தை கேளுங்க. இந்த கருப்பி அக்கா இருக்குதல்ல, மருமகா வீட்டு விட்டு முடிச்சுட்டு பழைய வீட்டில் வந்து உட்காந்துட்டு பாவம் மழை வந்து எல்லாம் ஒழுகுது, காற்று அடித்து சரியான காற்று வீட்டுக்குள்ளே பூந்துக்குது. பாவம் குளிரில் நடுங்கிட்டு இந்த வயசான காலத்தில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு தண்ணி எடுக்க முடியாமல் எடுத்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுங்க. போய் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, ஆறுதல் தான் சொல்ல முடியும். நம்ம என்ன கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கவா முடியும்? வீட்டுக்கு வர மருமக ஒரு அம்மாளாட்ட பார்த்துட்டா ஆகு மாமியாலை மாமியாலை வீட்டு விட்டு முடுக்கி விட்டு போட்டு அவ எத்தனை ஜாலியாக இருக்கிற புருஷனை கைக்குள்ளே போட்டுட்டு இவெல்லாம் ஒரு மருமகளா? இவ அப்படியே தான் இந்த துர்கா எந்நேரம் என்னை கண்டாவே ஆவறதில்லை என்ற கூட சண்டை கட்டிகிட்டே இருக்கிறா. தொட்டதுக்கெல்லாம் சண்டை கட்டுறா. இவ எப்போ கருப்பியை முடுக்கணும் மாற என்னையும் முடுக்கி விடுவாளா தெரியல.
ஏன் செல்லம்மா, அடுத்தவே கதையை எடுத்துட்டு வந்து எதுக்கு இதுக்குள்ள கோர்க்கிற? நம்ம மருமகளை அப்படி பண்ண மாட்டா.
அப்படி சொல்லுங்க மாமா. ஏங்கத்த ஊர் கதை பேசுறதா இருந்தால் ஊர் கதையை மட்டும் பேசணும். என்னை பற்றி எதுக்கு இழுத்து வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? நானும் பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் என்னை ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்கிறீங்க. எங்கூட சண்டை ஓடாட்டி உங்களுக்கு தூக்கமே வராதா?
நான் பொதுவாக நடக்கிற நாயத்தை பேசினேன். அவ மாமியாரை முடுக்கி விட்டுட்டால அந்த மாதிரி நீயும் முடுக்கி விட்றதுக்கு திட்டம் கட்டிட்டு எந்நேரம் என்கிட்ட சண்டை கட்டுற. நான் உங்கள் மாமனார்கிட்ட பேசிட்டு இருந்தா நீயே குறுக்க வர சொல்லு பார்க்கலாம். அப்போ என்கிட்ட வம்புக்கு தானே வந்துட்டு இருக்கிற.
நான் வம்புக்கு வர நான் சண்டை கட்டுறேனா? நீங்கள் பேசுறது எப்படி பேசணும்? அவளை பேசணும், அவங்க மாமியார் பேசணும், உங்களையும் பேசணும். மாமனார் பேசுனீங்கன்னா உங்களை பற்றி மட்டும் பேசணும். துர்காங்கிற பேர் எதுக்கு அடிபடுது?
அப்படிதான் பேசுவேன். துர்காங்கிற பேரு நூறு தடவை சொல்லுவேன். இப்போ என்னடி பண்ணுவேன்?
செல்லம்மா, மருமக கூட எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிற?
இங்கே பாருங்க, எப்போ பார் மருமகளை தூக்கி தலை மேலே வச்சுட்டே பேசாதீங்க. உங்களை என்ன சொன்னாலும் தெரியல. அப்படியே கட்டின பொண்டாட்டியை விட்டு போட்டு மருமகு பக்கம் சாஞ்சிட்டீங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது. எந்திரிச்சு உள்ள போங்க.
உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? என்னமோ பண்ணி தொலைங்க, நான் போறேன்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். உங்ககிட்டயும் மனுஷன் பேசுவாளா? என்னமோ பண்ணுங்க, நான் போகிறேன்.
ஏய் நில்லுடி, நில்லு நில்லுன்னு சொன்னா அவ பாட்டுக்கு போறா பாரு. கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்குறாளா? ஒரு மாமியை கூப்பிட்றான்னு காதில் போட்டுக்கிறாளா? அப்புறம் எதை சொன்னா எந்நேரம் என்கிட்ட சண்டை கட்டுறான்னு மாமனார்கிட்ட போய் போட்டு வேற கொடுக்குறான்.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோக அடிச்ச கிளியே, நீயா வெளியே வாரியா இல்ல நானா உள்ள வாரதா? வந்துட்டான்டா குடிகார பாட்டை பாடிட்டு. ஏ நல்லா என்னடி பண்ற? சோறு கீரை ஆக்கணியா இல்லையா? இல்ல ஊர் சுத்தறக்கு போயிட்டியா? என் மனுஷா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? நான் ஊர் சுத்திட்டு இருந்தா நீ எப்படி திம்ப? நீயும் பாடுபட்டு பத்து பைசா தரதில்லை. நான் ஊர் சுத்துறக்கு போயிட்டா யார் உனக்கு பாடுபட்டு போடுவா? திங்கிறக்கு நீ எனத்தை திம்ப? நீ பெத்து வச்சிருக்கிற மூணையும் கஷ்டப்பட்டு வளர்த்த வேண்டியது என்ற கடமையாச்சு. ஏய், அந்த நாய் இந்த நாயும் பேசாத. சோறு எடுத்து வை, கறி குழம்பு ஓத்தடி நல்லா.
கறி குழம்பாம கறி குழம்பு, கறி குழம்புக்கு போல பரதேசம். கஞ்சி வச்சு வச்சிருக்கிற வாடா. வர வர மரியாதை குறையுது. உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது குடிகார பயலே. சோறும் போட மாட்டேன். எதுக்கு போடுறேன்னு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது டோய். போடி போ. உன்னை நான் தொட்டதுக்கு உங்கம்மா சாட்சி சொன்னதுக்கு. மாடா வளைச்ச வண்டி மானங்கட்டு போன வண்டி. இந்த கொடி வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம். பைத்தியக்கார பாடுறக்க ஆரம்பிச்சிட்டா. உனக்கு சோறே கொடுக்காம எட்டி வாச்சு முடிக்கி விட்டுரும்.
நம்ம காதல் வேற ஒர்க் அவுட் ஆயிருச்சு. சனா வேற பார்க்க போகணும். எப்படி பார்க்க போகலாம்? இன்னைக்கு வேற லீவு, ஏதாச்சும் சொல்லிட்டு போகணுமே வீட்டில். காதல் நீதானா, காதல் நீதானா.
என்னது இது, இவன் இன்னும் தனியாக பாடிட்டு இருக்கிறானே, இதெல்லாம் சரியில்லையே. இவன் என்னமோ பண்ணுறான், அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. கூப்பிட்டு பேசி பார்க்கலாம். டேய் ரவி, ரவி,
ஏம்மா சொல்லுமா. அம்மா நான் கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரட்டா?
ஏண்டா இன்னைக்கே லீவு, உனக்கு என்ன வேலை?
அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸு பார்க்கறக்கு போறியா? அதெல்லாம் அப்புறம் போகலாம், ஒரு நிமிஷம் வா, இங்கே வந்து உட்காருவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அட கம்முன்னு இருமா, எனக்கு நேரம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
டேய் ரவி, ரவி நில்லுடா. கூப்பிட கூப்பிட நிற்காம போகிறான் பாரு. இவனையெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல.
இது என்னப்பா கும்பிடு போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நம்மால் இங்கே நிற்கிது. ஏய் சனா, ஓய் சனா,
ஐயோ ரவி,
ஓய் சனா நில்லு, எங்க போற? நில்லு சனா.
என்ன என்ன வேணும் இப்போ உனக்கு? பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நீ பாட்டுக்கு சனா சனான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற, நாலு பேர் பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க?
என்ன நீ இப்படி பேசுற? நம்ம தான் லவ் பண்றோமே, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
என்னது லவ்வா? யாரு சொன்னா? நான் உன்கிட்ட சொன்னா உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு?
ஹே நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டேன். நீ ஃபோனை கட் பண்ணும்போது நீ சிரிச்சியே, இவனை அலைய விடணும்னு சொன்னியே, அது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் சனா. எதுக்காக இப்படி நடிக்கிற?
நான் ஒன்றும் நடிக்கல. நீ போனை கட் பண்ணலன்னு எனக்கு தெரியும். நான் வேணும்னே தான் அப்படி சொன்னேன், சரியா? உன்னை அலைய விடலான்னு. ஆமா, உன்னை அலைய விட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது? நீ மரியாதையா இங்க இருந்து போயிரு. இனிமேல் என்ன பார்க்க வராத, பேச வராத, சரியா? என்கிட்ட பேச வந்தீங்கன்னா நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் உன்னை.
ஹே நில்லு சனா, நில்லு. ஏ உனக்காக என் உயிரையே தருவேன், நில்லு சனா, நில்லு. என்னாச்சு இந்த சனாக்கு? என்னை பார்த்தா முதல்லலாம் சிரிச்சுட்டே இருப்பா. ஏதாவது அவளோட மூமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது என்னை லவ் பண்ணுற மாதிரியே தான் தெரியும். அன்னைக்கு ஃபோனில் கூட நல்லா பேசினா, இன்னைக்கு வேற ஏதோ மாதிரி பேசுகிறாளே, சம்திங் என்னமோ நடந்திருக்குது.
ஐயோ, ரவி கிட்ட வேற இப்படி பேசிட்டமே, மனசு வேற ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த பாட்டி வந்து பின்னாடியே நின்னுட்டு இருந்துச்சு, அதனாலதான் இப்படி அவன் கிட்ட பேசணும். எப்படி சொல்லி அவனுக்கு நான் புரிய வைப்பேன்? ஃபோன் பண்ணா என்கிட்ட பேசுவானா? இனிமேல் என்ன பார்க்க வருவானா? ஒரே குழப்பமா இருக்கே. சரி, ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். எப்படியாவது இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசிடணும். Hello hello Ravi, Ravi
Hello,
Ravi கேக்குதாடா?
சொல்லு சனா, சொல்லு. உனக்காக தான் நான் ஏங்கிட்டு இருக்கிறேன்.
ரவி சாரிடா, என்ன மன்னிச்சுக்கோ. நீ பேசுறப்ப பின்னாடி எங்க பாட்டி இருந்தாங்க, நீ அதை கவனிக்கவே இல்லை. நான் உனக்கு எவ்வளவோ சைகை பண்ண, நீ அதை பார்க்கவே இல்லை.
ஐயோ அப்படியா சனா? நான் அதுக்குள்ள நீ என்னென்னமோ பேசுறேன்ட்டு நான் வேற மாதிரியெல்லாம் நினச்சிட்டேன்.
வேற மாதிரியா? என்னடா நினைச்ச? என்னை விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சியா? என்னை பார்த்தா உனக்கு அந்த மாதிரி பொண்ணாட்ட தெரியுதா?
ஹே ஸ்டாப் ஸ்டாப், நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது. உ- ஒரு நிமிஷத்துல நீ இப்படி பேசுறியே, திடீர்னு மென்டல் ஆயிருப்பியோன்னு நினச்சேன்.
என்னது மென்டலா? இப்படியெல்லாம் பேசாத, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
எங்கே கோவப்படு பார்க்கலாம்.
போ ரவி.
சனா, இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம எப்போ நேரில் மீட் பண்றது, பேசுறது?
இப்ப அதுக்கெல்லாம் என்ன அவசரம் உனக்கு? நம்ம மெதுவா மீட் பண்ணி பேசலாம், சரியா?
இல்லை சனா, உன்னை பார்த்து பேசுறதுக்கே எனக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கே ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இதில் எப்படி நம்ம நேரில் பார்த்து மீட் பண்ணி பேசி கல்யாணம் பண்ணி அப்பப்பப்பப்பா.
என்னது கல்யாணமா? அதுக்குள்ள நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்டியா?
ஆமா சனா. நீதானா நீதானா என் அன்பே நீதானா.
நான் தானா, நான் தானா, உந்தன் அன்பே நான் தானா.
ஏய் பாட்டெல்லாம் நல்லா பாடுற, உன் வாய்ஸ் அழகா இருக்குது சனா.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க ரவி. சரி ரவி, எங்க பாட்டி வந்துருவாங்க, நான் போனை வச்சிட்டுமா?
பாட்டியா? ஏன் சனா நீ பாட்டி பாட்டின்னு பயந்துட்டே இருக்கிற?
பயமா? அப்படியெல்லாம் இல்ல, ஒரு மரியாதை தான். எங்க வீட்லயே எங்க அம்மா அப்பா எங்க அண்ணா விட எங்க பாட்டி தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமா, ஒரு டைம் நான் பார்த்தேன். உன்னை பார்க்கறதுக்கு நின்றுட்டு இருக்கும்போது உங்க பாட்டி வந்து என்னை ரொம்ப முறைச்சு முறைச்சு பார்த்தாங்க.
ஐயோ, முறைச்சு பார்த்ததோட விட்டுட்டாங்கன்னு நினை. வேற ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவ்வளோதான்.
ஏன் சனா, என்ன பண்ணுவாங்க?
ம், என்ன பண்ணுவாங்களா? எங்க அண்ணா கிட்ட சொல்லி ரவுடியை செட் பண்ணி உன்னை முடிச்சிருப்பாங்க.
என்னது, சரியான ரவுடி குடும்பமா இருப்பீங்களாட்டு இருக்குதே. ஐயோ.
சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன், எங்க பாட்டி வந்துட்டாங்க, பாய் பாய். ஐ ரவி நல்லா தான் பேசுறானே. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே.